ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அழுத்துங்க உலகம் முழுவதும் வாழக்கூடிய பக்தர்களே அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள் நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சில பக்தர்களாக இருப்பாங்க ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க சிவனை தவிர தவிரவர் எதுவுமே வணங்க மாட்டாங்க நானும் அப்படித்தான் இருந்தேன் ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னு ரொம்ப நம்புகிறாங்க அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மன மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன் ஜெய் வராகி ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார் அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார் செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம் ரொம்ப ரேரம் வக்னமாகி பார்க்கறது புதுசா இப்போ அதிச்சாரத்தையும் நாம் பார்க்கிறோம் அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான் நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது முழு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்கரன் சனி ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாசம் பிறக்குதோ அப்போ கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கரன் மேலே போயிடுறார் சனியோடு சேர்ந்து கொள்கிறார் அப்ப இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி சனியும் சுக்கரனும் பகை கிரகங்கள் ஒண்ணு கொன்னு பிடிக்காது சனியுடைய கும்பராசி வீடு சுக்கரனுக்கு பகை வீடு ஆனாலுமே கூட அந்த சனி சுக்கரன் சேர்க்கை அதே போல ராகு சுக்கரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது இதெல்லாம் வச்சுதான் நாம உங்களுக்கு பலன் சொல்ல போறோம் அப்ப அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப்போகுது எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படும் இடர்பாடுகள் போட்டி பொறாமைகள் தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும் இப்போ எனக்கு கூட ஒரு உதார உதாரணத்துக்கு சொல்கிறேன் எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்திட்ட ஒப்படைச்சிடும் முடிஞ்சவர்கள் நம்ம அதுக்கு போராடுவோம் போராடிட்ட வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனையை விலகிடும் யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க யார் பிரச்சனையும் செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவார் அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார் அதே போல உங்க அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக அதர்மமாக தங்களை ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாசம் உங்களுக்கு அமைய போகுது இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சூரியன் சனி சுக்கரன் சேர்க்கை ராகு சுக்கரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைய போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாரங்கள் அன்பர்களே ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பாக இருந்த மீன ராசி அன்பர்களே ஜனவரி மாதம் இந்த வருஷம் பிறந்திருக்கு வருஷத்துல முதல் மாதம் நான் பதிவின் தொடக்கத்துல சொல்லியிருந்தேன் இந்த மாதம் எப்படி இருக்கோ இதை போலத்தான் இந்த வருஷம் முழுவதும் மீ மீதமுள்ள பதினோரு மாசமும் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அவன் மீன ராசி அன்பர்களே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான ராசிக்கு மூணாவது வீட்டுல சுக்கரனுடைய வீட்டுல அமைந்திருக்கிறார் இதுல என்ன சிறப்புனா உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் குரு பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கரன் கும்ப ராசியிலும் மீன ராசியிலும் அமைகிறார் ராசிக்கு பன்னெண்டு மற்றும் ஒன்னாவது வீட்டுல ராசியில வந்து அமைகிறார் சனி பகவானோடு இணைகிறார் இந்த சனி சுக்கரன் சேர்க்கை ராகு சுக்கரன் சேர்க்கை மீன ராசிக்கு இந்த ஜனவரி மாசம் நடக்குது சாமி எனக்கு இதெல்லாம் சொல்லாதீங்க நேரடியாக எனக்கு என்ன நடக்கும்னு சொல்லுங்க சார் மீனராசி என்பர்களே பிரம்மாண்டமான ஒரு பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வரும் பிரம்மாண்டமான ஒரு பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வரும் ஏதோ ஒரு நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அந்த முயற்சி வெற்றி பெறும் அதே மீன மீனராசி அன்பர்களே நீங்க சற்றும் எதிர்பார்க்காத வகையில் எதிர்பார்க்கவே மாட்டீங்க திடீர்னு ஒரு நபருடைய அறிமுகம் கிடைக்கும் அல்ல ஒரு பெரிய இடத்துல இருந்து உங்களை கூப்பிடுவாங்க மேலிடத்துல இருந்து உங்களை கூப்பிடுவாங்க டக்குன்னு உங்களுக்கு ஒரு பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் தொழில் ஏதோ உங்களுக்கு அமையும் நல்ல தொழில் அமையலாம் நல்ல உத்தியோகம் அமையலாம் சார் உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிற இடத்துல இது இன்னும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு ஐயர் ஆஃபீஸர் பாஸ் என்ற சரியாக இல்லை இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க மீனராசியில் நிறைய அன்பர்கள் என்கிட்ட சொல்லக்கூடியது என்னென்னா ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்காங்க நிறைய கம்பெனிகளில் இருக்காங்க என் பாஸ் எண்ட ப்ராப்ளமாக இருக்காரு சார் நான் நெக்ஸ்ட் சிஇஓ நான் தான் பட் இவர் கம்பெனிக்கு புதுசாக வந்திருக்காரு எனக்கு ரொம்ப ட்ராபிள் பண்ணார் அவருக்கு நான் நெக்ஸ்ட்டு லெவலில் இருக்கிறதால என்னை தூக்கி வெளியில் போட பார்க்குறாங்க நான் நல்லா ஒர்க் பண்ணுறதால என்னை தூக்கி வெளியில் போட்டுட்டு அவங்களுக்கு எங்கே காம்படிட்டிவாக இருப்போமோன்னு நினைக்கிறாங்க இதெல்லாம் நிறைய இடங்களில் இந்த மீனராசிக்கு நடக்குது அப்போ அதே போல் மீனராசி என்பர்களே வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஆனால் அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் ட்ரபுள்ஸ் ஒரு போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் ஆனால் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாக கூடிய காலம் இதுதான் சரியான தருணம் உடனடியா அதற்குரிய வழிபாடு பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு இன்னும் எளிமையா சொல்லணும்னா நீங்கள் உங்கள் எதிரியை வெல்லக்கூடிய காலம் மீனராசிக்கு நிறைய எதிரிகளுடைய தொந்தரவு அதே சமயத்தில் இந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்க மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஆண்கள் பெண்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் போரட்டாதி நட்சத்திரம் இதுல ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஒரு சில உத்திரட்டாதி ஆண்கள் ஆணவத்தின் கர்வத்தினாலே ஒரு சில அதர்மமான விஷயங்களை செய்வீர்களே ஆனால் அதற்கெல்லாம் சரியான தகுந்த பாடங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இது அமைகிறது அப்ப மீன ராசி என்பர்களே எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்கும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் குறையும் மறைமுகமான எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள் குறையும் அல்லது நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்களுக்கு எதிராக அல்லது உங்கள் குடும்பத்திற்கோ உங்களுக்கோ உங்களை சுற்றத்திற்கோ உங்களை ஆரோக்கியத்திற்கோ உங்களை முன்னேற்ற தடைக்கோ ஏதேனும் செய்வினைகள் இருக்குமேயானால் உங்களுக்கு பண்ணிருக்கலாம் உங்க வேலைக்கு பண்ணியிருக்கலாம் உங்க வியாபாரத்துக்கு பண்ணியிருக்கலாம் உங்க குடும்பத்துக்கு பண்ணியிருக்கலாம் அப்ப அது மாதிரி செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் தெரிய வந்து அதெல்லாம் குறை விலகக்கூடிய மாதமாக நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்கள் ராகு சுக்கரன் சேர்க்கை கலைத்துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறைனா எல்லாத்தில் வந்துடும் விளையாட்டு துறையிலிருந்து எல்லா விதமான கலைகள் யோகா சென்டராக இருக்கலாம் டியூஷன் சென்டராக இருக்கலாம் டீச்சர்ஸாக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் ஆர்கிட்ட ஆர்கிடெக்டாக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் மீடியா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் ஏன்னா சுக்கரன் ராகு தொடர்பு அப்போ கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மீனராசி என்பர்களை கலைத்துறையை சார்ந்த குடும்பங்கள் ஏதேனும் குடும்பம் ஒரு பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம் ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்கலாம் வெளியில் தெரிஞ்ச அரசிய சாமி நம்ம எப்படி வெளியில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது ஏதேனும் வருமான தடைகளாக இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் நான் சொன்ன மாதிரி அந்த மறைமுகமான எதிரிகள் மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் அல்லது சிறு சிறு விபத்துக்கள் நிறைய தடைகள் கால தாமதம் இது எப்பவோ முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் இன்னும் முடியலைங்க அது ஏன் தான் தள்ளி தள்ளி போதுனே தெரியல கால தாமதம் காரிய தடைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அதே போல குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை மேலோங்கும் குடும்ப உறுப்பினர்களிடையே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் அல்லது மனக்கசப்புகள் இருக்குமேயானால் அந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை மீனராசி அன்பர்களே திருமண தடைகள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைபட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் வயோதிக திருமணம் அதே போல திருமண தடைகள் விலகும் இல்லை தை மாதம் பிறந்திருக்கு தை பிறந்தா வழிபிறக்கும் குருவுடைய வீடு உங்களுக்கு ஒரு நல்ல குரு அமைவார் மீனராசி அன்பர்கள் இதனால் வரல எனக்கு வழிகாட்டுவதற்கு நல்ல குரு கிடைக்கல சாமி நீங்கள் இவ்வளோ அற்புதமாக எடுத்து சொல்கிறீங்க எனக்கு உங்களை மாதிரி ஒரு முன்னாடியே ஒரு குரு கிடைச்சிருந்தாங்கன்னா சிறப்பாக இருந்திருக்கு நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பாங்க திருமண தடைகள் விலகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நிறைய ட்ரை பண்ணிட்டோம் ஐவிஎஃப் ட்ரை ட்ரை பண்ணிட்டோம் என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டோம் சார் அப்போ இன்னும் சரியான நேரம் உங்களுக்கு பிறக்கலன்னு அர்த்தம் அது சரியான குரு இடத்துல போய் நீ இன்னும் உட்காரலன்னு அர்த்தம் அப்போ நல்ல குருமார்கள் கிடைத்து அவங்க மூலயமா சிறந்த வாழ்க்கை பேரண்ட்டுங்கிற நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கும் அதே போல சிறு சிறு விபத்துக்கள் நடந்திருக்கலாம் சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம் உடம்ப சரியில்லை சாமி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கால் பிரச்சனை தலைவலி பிரச்சனை பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் பிளட் சர்க்குலேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்ப உடல்நிலை ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருக்கலாம் அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டு அதனால ஒரு முடக்கம் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் அதிலிருந்து கூட வெற்றி பெற்று வெற்றி பெற்று நல்ல மருத்துவம் நல்ல மருந்து கிடைச்சி தேக ஆரோக்கியம் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அப்போ ஆயுள் பாவம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடந்தேறும் நிச்சயதார்த்தம் பசங்களுக்கு மொட்டை அடிக்கிறது காது குத்துறது குலசாமி கும்புறது வெளியூர்லேருந்து வர்றது அதுக்கான நாள் குறிக்கிறது வாஸ்து பூஜை போடுறது வாசக்கால் வைக்கிறது கிரகப்பிரவேசம் திருமணம் நிச்சயதார்த்தம் அறுபதாங்கல் யானம் எழுபதாம் யானம் எண்பதாங்கல் யானம் இது போன்ற மங்கள விசேஷங்கள் எல்லாம் மங்கள ஓசை கேட்கும் மங்கள விசேஷங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் நடை திகழ்கிறது மீனராசி அன்பர்களே அதே போல ஆலய விசேஷங்கள் ஆன்மீகத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆலய நிர்வாகிகளாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் ஆலயத்துல ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் ஆலய கும்பாபிஷேகங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் மிக சிறப்பான முறையில் நடந்தேறும் அப்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும் இதை போல இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வருடமாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி